ஏய், இது இந்த வெண்ணிலா அட்ரஸ் எடுத்தாச்சுல்ல,
புரியல, என்னது என்னது? ஆ, இல்ல இல்ல இல்ல. ஆ, okay okay.
Zoom பண்ணிட்டியா? அனைவருக்கும் வணக்கம். காலையிலேருந்து மெசேஜஸ் வந்துட்டே இருக்கு, ஏன் இப்படி வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, ஓகே.
ஸோ வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்துட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு இருந்தோம்.
இல்ல, நல்லாதானே இருக்கு, கேட்டேன்.
பட் இனிமேல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெப்சைட்டில் தான் ஆர்டர் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி பிளான். ஸோ வந்துட்டு வாட்ஸ்அப்லேயும் வரும், பட் வாட்ஸ்அப் வந்து மேக்ஸிமம் வந்து கட் பண்ணிட்டு வெப்சைட்டில் தான் ஃபுல்லாக ஆர்டர்ஸ் எடுக்கிற மாதிரி. ஸோ இது எல்லாம் வந்துட்டு நேற்று நைட்லேருந்து வெப்சைட்டில் வந்த ஆர்டர்ஸ், சரிங்களா? நிறைய பேர் வந்துட்டு தீபாவளிக்கு முன்னாடி ஆர்டர் போட்டதெல்லாம் நாங்கள் வந்துட்டு தேர்ஸ்டேவோடய நான் வந்துட்டு எல்லா ஷிப்மெண்ட்டும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒன் வீக் முன்னாடி ஆர்டர் போட்டது எதுவுமே இன்னும் கஸ்டமருக்கு நிறைய பேருக்கு ரிசீவ் ஆகலை. ஸோ கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நிறைய கால்ஸ் வந்துட்டே இருக்கு. மூணு நம்பருமே பயங்கர பிஸியாக இருக்குது. பத்தாததுக்கு இன்னொரு நம்பர் அஃபிஷியல் வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களால் வந்துட்டு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, ஏன்னா கண்டினியூஸாக கால் வந்துட்டே இருக்குதுங்க. ஸோ தயவு பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா முன்னாடி அனுப்பிச்சதெல்லாம் நான் எப்பயோ அனுப்பிச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்மெண்ட்டே இவங்க எப்போ எடுத்துருக்காங்கன்னா, ஒரு பொண்ணு கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அஞ்சாம் தேதி ஆர்டர் போட்டது பதினேழாம் தேதி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் ஷிப்மெண்ட்டுக்கு எப்பயோ கொடுத்துட்டோம். ஆனால் கஸ்டமருக்கு வந்துட்டு ஷிப்மெண்ட் எடுத்த டேட்டே வந்துட்டு மாறி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருக்கு. தீபாவளி டைம்ங்கிறனால கொஞ்சம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஸோ யாரும் வரி பண்ண வேணாம். மேக்ஸிமம் டு பி ஃப்ராங்க் ஓப்பனாக சொல்கிறேன், எங்களோட ஸ்டிச்சிங் குர்த்திஸ் ஒரு சில வந்துட்டு சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒன் மந்த் கூட ஆகுங்க. செட்டிநாடெல்லாம் வந்து ஒன் மந்த் ப்ரீ புக்லலாம் எடுத்துட்டு இருக்கோம். ஸ்டிச்சிங் ஐட்டம் எல்லாமே வந்துட்டு fourteen to twenty one days கூட ஆகும். நான் வந்து ஓப்பனாகவே சொல்லிடுறேன், ஹரிபரியா யாரும் ஆர்டர் பண்ணாதீங்க. பல்க் ப்ராசஸ் எல்லாமே எங்களுக்கு சீக்கிரம் போயிடுது. பட் இந்த சிங்கிள் சிங்கிள் ஆர்டர்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப டைம் பண்ணி தான் நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். Because single orders எல்லாமே என்னோட கடையிலேருந்தே போயிடும். பல்க் ஆர்டர்ஸ் நூறு பீசஸ் நூற்றம்பது பீசஸ் இந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணுறாங்க, நார்த்துக்குலாம் அனுப்புகிறோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யூனிட்லேருந்து அப்படியே போயிடுங்க. ஸோ அது எங்களுக்கு இஷ்யூ ஆகுறதே கிடையாது. சிங்கிள் ஆர்டர்ஸ்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி ரிசீவ் பண்ணிக்கோங்க. W W dot Sasi fashion palace dot in இதோட வெப்சைட்டோட வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே ஸ்க்ரால் ஆகிட்டே இருக்குங்க, எவ்வளோ நாள் வந்து மேக்ஸிமம் டைம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது. அதே மாதிரி எங்களோட ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் டிஸ்கிரிப்ஷனை ரீட் பண்ணுங்க. எவ்வளோ நாள் டெலிவரி டைம்ங்கிறத நாங்கள் அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுலேயுமே எங்கள்கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கலாம், எவ்வளோ நாளில் எங்களுக்கு சாரி வரும் அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே சொல்கிறேன், ஸ்டிச்சிங் ஐட்டம் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப டிலே ஆகி தான் போகுது. மோர் தென் ஒன் மந்த் பக்கம் கூட ஆயி ஆயிட்டு தான் இருக்குதுங்க. என்னன்னா அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் நிறைய எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அதே அளவுக்கு வந்துட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி எங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க. ஹரிபரியா யாரும் ஆர்டர் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வெப்சைட்ல எடுத்த ஆர்டர்ஸ் எல்லாமே இந்த வந்திருக்கிறது எல்லாமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. மறுபடியும் நோட் பண்ணிக்கோங்க, W W dot Sasi fashion palace dot in இதுதான் எங்களோட டொமைன். அதுக்குள்ள போயிட்டு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நாளையிலேருந்து அகெயின் வந்துட்டு எப்பயும் போல ருட்டீனா நம்ம வந்துட்டு சாரி வீடியோஸ்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். ஸோ காதில நிறைய வெரைட்டி வந்து நான் கொண்டு வந்துட்டு இருக்கேங்க.
இதெல்லாம் மேக்ஸிமம் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி காதி ஐட்டம்லாம். சூப்பரான நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொன்னா உடம்புல இருக்கிறதே தெரியாது, வெயிட்டே இருக்காது. அந்த மாதிரி நல்ல ஒரு பிரீமியம் காதி காட்டன் சாரீஸ் இதெல்லாம். இதெல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல நான் கொடுக்க போறேன். ஸோ அதே மாதிரி இந்த சாரிக்குமே எனக்கு ஒரு சூப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இருக்கா இருக்கா இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க, வந்துருச்சு. நிறைய பீசஸ், ஒரு நூறு பீஸ் பக்கம் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த காதிக்கு வந்து நான் வந்து ஒரு மெரூன் கலர்ல வந்துட்டு இந்த ஆரி பிளவுஸ் போட்டு நான் போட்டிருந்தேன். நான் இதுக்கு வர ஒரு ஒரு அம்மா வந்து கடையில வந்து பார்த்துட்டு இதெல்லாம் வந்து ஃபிளீட்ஸ் ஒழுங்கா விழுகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் கையிலேயே ஃபிளீட்ஸ் எடுத்து இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். நான் சூப்பரான சாரி, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த சாரி ட்ரிபிள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அதே மாதிரி இந்த சாரியும், இந்த சாரியெல்லாம் இன்னும் நான் கட்டியே போடல. இதுல ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப நீட்டா இருக்கும். ரொம்ப கசகசன்னு ரொம்ப கிராண்டாலாம் பிளவுஸ் போடாம சிம்பிளா பிளவுஸ் போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் இது. ஸோ காதில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ்லேயே வருது, வித் பிளவுஸ்லேயே வருது. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு வித்தவுட் பிளவுஸ் வித் பிளவுஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்போம். ஒன்ஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கேட்டுக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரிக்கெல்லாம் வந்துட்டு கொரியர் ஷிப்மெண்ட் டீட்டெயிலாம் உங்களுக்கு வேணும், ஷிப்பிங் டீட்டெயில் வேணும் அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து என்னோட W W dot Sasi fashion palace dot இனோட வெப்சைட்ல வந்துட்டு மேலே ஸ்க்ரால் ஆகிட்டே இருக்கும் ஒரு number seven eight four five four five zero two one five. அந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல கம்யூனிகேட் பண்ணி கூட நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த சாரி காட்டு தம்பி. இந்த சாரி எனக்கு சூப்பர் சூப்பர் ரெஸ்பான்ஸுங்க. இதுல வந்துட்டு வயலட் கலர் நான் ஃபர்ஸ்ட் டைம் கட்டியிருந்தேன். அதுல வந்து ஃபுல்லாவே எனக்கு சோல்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் அதே கேக்குறீங்க. இது வந்து மேனுஃபேக்சர் கிட்டே கிடையாதுங்க இந்த சாரி. அந்த ஐட்டம் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ வந்துட்டு இப்ப இருக்கிற கலர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா black, navy blue, மயில் colour, mehndi green and maroon, இந்த கலர்ஸ் இப்போ அவைலபிளா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நாங்க ஆர்டர்ஸ் எடுக்க வேண்டியது நிறைய இருக்குதுங்க. ஆஃப்லைன் ஆர்டர்ஸ் இருக்கு. ஸோ அதுல வந்து அது மேக்ஸிமம் போயிடும். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த சாரி, இந்த சாரி நான் கட்டியிருந்தேன். பர்டிகுலரா இந்த கலர் நிறைய பேர் கேக்குறீங்க. இந்த கலர் முடிஞ்சு போச்சு. இப்போ இது இங்க எடுத்து வச்சிருக்கிறது எல்லாமே நாங்க வந்து சாரி வந்து டிஸ்பாச், இதை தவிர மற்றதெல்லாம் வந்து டிஸ்பாச் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த சாரி ஃபுல்லாவே சோல்ட் ஆயிடுச்சு. இதுல கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த சாரி வந்து ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன் இப்போ ஆஃபர்ல. இந்த ஜார்ஜெட் சாரி நாங்க எப்பன்னா ஒன் இயர் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி, ஸ்டார்ட் பண்ண டைம்ல இது போட்டிருந்தேன். மோர் தென் வந்து டூ தௌசண்ட் பீசஸ்க்கு மேலே இதை நான் சேல் பண்ணேன். உங்களால் நம்ப முடியாது. நான் என்னோட பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு மூணு நாள்லேயே வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் சம்திங் பீசஸ் வந்து நாங்கள் சேல் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு டூ தௌசண்ட் பீசஸ்க்கு மேலே சேல் பண்ணியிருந்தேன். மறுபடியும் ரீஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு இரநூறு பீஸ் பக்கம் இருக்கு அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே கொடுங்க சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். நான் இந்த சாரி ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே மாதிரி இந்த சாரியுமே நல்ல ரெஸ்பான்ஸ். இதெல்லாம் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா தீந்துருங்க. ஏன்னா ஆஃபர் போட்டுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தீந்துரும். பனாரசி சாரி, சில்க் சாரி, ஒரு சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வயலட் கலர். இதில் வந்து நல்லா ஒயின் கலரில் நான் வியர் பண்ணியிருந்தேன். இந்த கலர் நான் வியர் பண்ணல. பட் ஆனால் ரெக்குவயர்மெண்ட்ல கேட்டிருந்தாங்க இந்த கலரு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இதில் ஒரு பதினஞ்சு பீஸ் என்னமோ நாங்கள் சேல் பண்ணோம் இந்த கலரில். ஆனால் நான் கட்டியிருந்த கலரில் ஒரு நூற்றம்பது பீஸ் பக்கம் உடஞ்சிச்சு. இப்போ அது இல்லை, வேணும்னா ஒரு வாரம் ஆகிடும். இதுலேயே ஒயின் கலர். ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். எல்லாம் செம்ம ரெஸ்பான்ஸ் இந்த சாரிலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து தீபாவளி அன்னைக்கு ஒரு ஹாஃப் சாரி கட்டியிருந்தேன், நல்லா ஒரு காஃபி ப்ரௌன் கலர்ல அது அங்கே இருக்குது அந்த சாரி. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா சாட்டின் கிளாத்ல வந்துட்டு பார்டர் வந்து மெரூன் கலர்ல கொடுத்து சாண்டில் கலர்ல வந்துட்டு நான் சாட்டின் கிளாத்ல வந்து நான் ஒரு ஹாஃப் சாரி வியர் பண்ணியிருந்தேன். அதுக்கு தாவணி வியர் பண்ணியிருந்தேன். செம்ம ரெஸ்பான்ஸ். அதுலயும் வந்து நம்ம இன்னொரு விஷயம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஹாஃப் சாரி அந்த பாட்டம் பிளவுஸ் இருக்குல்ல, அதே கலர்ல அந்த காஃபி கலர்லயே வந்துட்டு தாவணி கொடுக்குறோங்க. ஸோ அது வந்து நான் இன்னும் நான் வியர் பண்ணி போடலை. பட் வந்துட்டு அந்த ஐடியா நாங்களும் வச்சிருக்கோம், ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்படி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்க அந்த மாதிரி வேணாலும் நீங்க அதை வா வா ஃபுல்லாக வா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் லைவுக்கு எதுக்கு வந்தேன்னா இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக தான். தீபாவளி ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு நாங்கள் ஒன் வீக் முன்னாடி அனுப்பிச்சதே இப்போ தான் ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்கு. ஸோ தயவு பண்ணி வெயிட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஏன்னா எங்களால் எல்லாருக்கும் ஆன்சர் பண்ண முடியல. ஏன்னா இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்கள் அப்பா ஆர்டர் போட்டோம் இன்னும் வரல, தீபாவளிக்கு வரல அப்படிலாம் சொல்லி கேட்குறீங்க. தேர்ஸ்டே வரைக்கும் எந்த ஆர்டருமே டிஸ்பேச் வைக்கல. ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும், சாரி குர்த்திஸ் மட்டும் நாங்கள் அனுப்பாம இருந்தோம். மற்றபடி சாரீஸ் எல்லாம் எதுவுமே பெட்டிங் கிடையாது, எல்லாமே அனுப்பிச்சாச்சு. செட்டிநாடு காட்டன்ல ஒரே ஒரு சாரி, அது என்னமா green with wine with green border தானே, ஒயின் வித் கிரீன் பார்டர் வந்துட்டு அதுலேயே நான் குர்த்தி கூட போட்டிருந்தேன். அந்த சாரி மட்டும் ஒரு அஞ்சு பேருக்கு பெண்டிங் இருக்கு, மற்ற எதுவுமே பெண்டிங் கிடையாது. ஸோ டே பை டே வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ப்ளீஸ் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ ஒன் மில்லியன் ரீச் ஆக போகிறோம், அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட சப்போர்ட் இருந்தால் அது சீக்கிரமே நடந்துரும். அதே மாதிரி எங்களோட யூடியூப் சேனல் வந்து சசி ஃபேஷன் பேலஸ்க்கு வச்சிருக்கேன், Sasi one two six ஒனுக்கு வச்சிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. வேற ஏதாவது பேசணுமா? எங்கள் கடையில் வேலை செய்யறதெல்லாம் மறதி அதிகமாக இருக்குது. அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க. ஒரு தடவைக்கு நூறு தடவை சொன்னாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குது. ஸோ வந்து டெய்லி நாளையிலேருந்து வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சாரீஸ் எல்லாம் வந்து நான் போட ஆரம்பிச்சிடுவேன். போதும் கொண்ட
அக்கா, இது ரெண்டும் எவ்வளோ எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க.
ஆஃபர் போட்டு அதில் ப்ரைஸ் போட்டுருக்கோம் பாரு.
இதில் போடல, இது ஃபைவ் டபுள் நைன் போட்டிருக்கு.
ஒரு நிமிஷம் இருமா.
யாருக்கு?